ஐயா சொன்னதில் 100க்கு 100 எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். 100% உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
Simmam Rasi Palan மார்ச் 5, 2025. இன்றைய நாள் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு தொழில், மருத்துவம், சமூக பணிகள், வேளாண்மை, சொந்த ஊர் தொடர்பான பயணங்கள், சேவை துறைகளில் புதிய ஆதரவுகள், வெளிநாட்டு அனுபவம் மூலம் மாற்றங்கள் என பல வகையான முன்னேற்றங்களை தரும். பகை மறையும் சாதகமான நாள். 1. மருத்துவத் துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். மருத்துவம், ஆயுர்வேதம், இயற்கை மருத்துவம், ஹோமியோபதி போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு சிறப்பு வாய்ப்புகள். மருத்துவமனைகளில் உள்ள பணிகளை சாதகமாக முடிக்கலாம். மருத்துவம் சார்ந்த புதிய படிப்புகள், பயிற்சிகள், ஆராய்ச்சி போன்ற விஷயங்களில் முன்னேற்றம் காணலாம். உடல் நலம் தொடர்பான சிறு சிறு பிரச்சனைகள் நீங்கும். உடல்நல ஆர்வமுள்ளவர்கள் புதிய ஆராய்ச்சிகளில் ஈடுபட வாய்ப்பு. 2. சமூக பணிகளில் பலதரப்பட்ட அனுபவம் ஏற்படும். தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் சமூக பணிகளில் ஈடுபட உள்ளன. அரசு, தனியார் நிறுவனங்களின் சமூக திட்டங்களில் பங்கு பெற வாய்ப்பு. பழைய நண்பர்கள், சமூக பணியில் உள்ள பெரியவர்களிடமிருந்து உதவிகள் கிடைக்கலாம். நல்ல காரியங்களில் ஈடுபட அனுபவம் கிடைக்கும். நட்புகள் பெருகும், புதிய சமூக தொடர்புகள் கிடைக்கும். 3. வேளாண்மை துறைகளில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பூமி, விவசாயம், பண்ணை தொடர்பான திட்டங்கள் முன்னேறும். புதிய பண்ணை முதலீடுகள், மண் பரிசோதனை, விவசாய தொழில்நுட்பம் சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பு, மண்ணின் தரம், தாவர வளர்ச்சி, பசுமை சார்ந்த தொழில்கள் வளர்ச்சி காணும். விவசாயத்தில் உள்ள பிரச்சனைகள் குறையும். புதிய உற்பத்தி முறைகள் அறிந்து கொள்வீர்கள். 4. சொந்த ஊர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடும். நீண்ட நாட்களாக திட்டமிட்டிருந்த சொந்த ஊர் பயணம் அமையும். குடும்பத்துடன் செலவு செய்யும் நேரம் கிடைக்கும். பழைய உறவுகளை மீண்டும் சந்திக்கலாம். நில சம்பந்தமான விவகாரங்கள் முக்கிய முடிவிற்கு வரும். பயணத்தில் எதிர்பாராத சந்திப்புகள், புதிய அனுபவங்கள் ஏற்படும். 5. வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். கிடைக்காமல் இருந்த வாகன சீரமைப்புக்கு நேரம் ஒதுக்கலாம். புதிய வாகனம் வாங்குவதற்கான யோசனைகள் உருவாகும். பாதுகாப்பு அம்சங்களை போதுமான கவனிப்புடன் பராமரிக்க வேண்டும். 6. சேவைத் துறைகளில் இருப்பவர்களுக்கு புதிய ஆதரவுகள் கிடைக்கும். அரசு மற்றும் தனியார் துறைகளில் உள்ளவர்களுக்கு மேலதிக உதவிகள் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் தொடர்பாக நல்ல தகவல்கள் கிடைக்கும். சேவைத் துறையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் வரலாம். 7.
வெளியுலக அனுபவம் மூலம் மாற்றங்கள் உருவாகும். புதிய இடங்களுக்கு செல்லும் வாய்ப்பு. வெளிநாட்டிலிருந்து புதிய தகவல்கள், அனுபவங்கள் பெறலாம். வெளிநாட்டு தொழில் வாய்ப்புகள் தொடர்பான தகவல்கள் கிடைக்கும். 8. பகை மறையும் நாள். சண்டைகள், மனக்கசப்புகள் தீரும். நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம் குறையும். தகராறுகளுக்கு தீர்வு காணும் சூழ்நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் வாய்ப்புகள் கிடைக்கும். பூரம் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். உத்திரம் மாற்றங்கள் உருவாகும். இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு மருத்துவம், சமூக பணி, வேளாண்மை, சொந்த ஊர் பயணம், சேவைத்துறை, வெளிநாட்டு அனுபவம் என பல விஷயங்களில் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். பழைய பகை மறையும், ஆதரவுகள் கிடைக்கும், முக்கிய முடிவுகள் சாதகமாக அமையும்.